திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயத்துறை, கால்நடைத்துறை சிறப்பாக செயல்படுகிறது. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழு தலைவர் காந்திராஜன் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆய்வுக் கூட்டத்தில் பேட்டி. திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி பகுதிகளில் நடைபெறும் வளர்ச்சிப் பணிகளை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழு தலைவர் காந்திராஜன் மற்றும் மதிப்பீட்டு குழுவினர் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழு தலைவர் காந்திராஜன் தலைமையில் சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழுவினர் முன்னிலையில் அனைத்து துறை வளர்ச்சி திட்ட பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் அனைத்து துறை அரசு அலுவலர்களுடன் நடைபெற்றது. இதில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழு உறுப்பினர்கள் Thiruvadanai MLA Rama Karumanickam, Arani MLA Sevur S Ramachandran, Sirkazhi MLA Panneerselvam, Thiruvarur MLA Poondi Kalaivanan, Thiruthuraipoondi MLA Marimuthu, Vedaranyam MLA OS Manian, சட்டமன்ற பேரவை முதன்மை செயலாளர் சீனிவாசன், மாவட்ட ஊராட்சித் தலைவர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆய்வுக் கூட்டத்தினை தொடர்ந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழு தலைவர் காந்திராஜன் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில்,
திருவாரூர் மாவட்டத்தில் எங்களுடைய மதிப்பீட்டுக் குழுவுடைய ஆய்வு பயணம் நாங்கள் மேற்கொண்டோம். அது காலை 9:30 மணிக்கு துவங்கி மாவட்ட ஆட்சித்தலைவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நாங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த 10 துறைகள் சார்பாக அதில் ஒரு 7 துறைகளை இன்றைக்கு நேர பார்வையிடுவதற்காக சென்றோம். அந்த வகையில் முதலில் நாங்கள் சென்றது நம்முடைய தியாகேசர் கோயிலினுடைய கல்தேர். அந்த கல்தேர் திருப்பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கேட்ட பொழுது இந்த கல்தேருக்கு இப்பொழுது சிலை அமைக்கப்பட்டு வருகிறது அந்த மகாபலிபுரத்தில். அந்த சிலைக்கு செய்வதற்கு முன்பாக, அந்த கொண்டு வந்து வைப்பதற்கு முன்பாக அது உள்ள சுற்றி உள்ள இடங்கள் எல்லாத்திலும் அந்த பேமெண்ட்ஸ், தரை மற்றும் அதற்கு போகிறது இந்த கம்பிகள் எல்லாத்தையும் உடஞ்சது, டேமேஜ் ஆனது, இந்த பழைய சிலைகள் உள்ளது எல்லாத்தையும் அதை ரெக்ளமேஷன் பண்ணிக்கிட்டு அதுக்கு பின்னாடி கடைசியாக அந்த சிலை வைக்கிற மாதிரி அதுக்கு இன்னும் வந்து 3 மாதம் டைம் கேட்டிருக்காங்க. ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதம் அந்த வேலைகள் எல்லாமே முடிந்து அந்த கல்தேர் முழுமையாக கொண்டு வந்து அந்த அந்த மன்னருடைய சிலை வந்து கல் சிலை
மனுநீதி சோழன். மனுநீதி சோழன்.
மனுநீதி சோழனுடைய அந்த சிலை வந்து அங்கே வைக்கப்பட இருப்பதாக அந்த துறையினுடைய சார்பில் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் அதனுடைய சார்பாக காலையில் கோயிலில் சென்று பார்த்த பொழுது அங்கே தரையெல்லாம் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது நிறையா வந்து. அந்த இதுக்கு வந்து தனியாக கும்பாபிஷேகம் 2015 பண்ணதான் சொன்னாங்க. எங்களுக்கு சரியாக தெரியாது அவங்க சொன்னதனுடைய ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில். அதனால் 15ன்னு சொன்னால் இனி இப்போ 25, 27, 2027க்கு மேலே அல்லது 28க்கு மேலே தான் செய்வாங்க. இதுக்கிடையில் அதுக்காக வெயிட் பண்ணாமல் தனி ப்ரொபோசலாக இதெல்லாம் கொடுத்து எங்கெங்கே இந்த டேமேஜ் இருக்குது, எந்தெந்த இடத்துல எல்லாம் சகதியாக இருக்குது, அதெல்லாம் நல்லபடியாக பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அதெல்லாம் செய்ய சொல்லி நாங்கள் அறநிலைத்துறைக்கு நாங்கள் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது, நாங்கள் அந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, அதுக்கு வந்து இடைப்பட்ட இடத்துல ஒரு பாலம் தேவைப்படுச்சுன்னு சொல்லி இப்பொழுது இந்த பாலம் இதுக்கு சுற்றி 3 கிலோமீட்டர் போயிட்டு வராங்க. 3 கிலோமீட்டர் போய் திரும்ப 3 கிலோமீட்டர் வர்றாங்க. அதனால் அங்கே ஒரு பாலம் 8 கோடி ரூபாய் செலவில் பாலம் வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த பாலம் வேலையானது குறிப்பிட்ட 10 மாத காலத்திற்குள் முடித்திருக்க வேண்டும். ஆனால் காலதாமதமாக வருகிறது என்று சொன்னார்கள். அதையெல்லாம் நாங்கள் விரைந்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் எந்த வெள்ளமான ஒரு சூழ்நிலையெல்லாம் இங்கே இல்லை. இருந்தாலும் கூட அதனுடைய பணிகள் தொய்வாக இருக்கிறது. தொய்வாக இருக்கிற காரணத்தினால காலதாமதமாகிறது. அதை அதிகாரிகள் மத்தியில் அதை கண்டித்தோடு விரைந்து முடிக்க வேண்டும். 10 மாத காலத்திற்குள்ளாக முடிப்பது என்பது அடுத்து ஒரு 2 மாதம் அல்லது 3 மாதம் கலெக்டரினுடைய நேரடி பார்வையில் அது முடிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக சொல்லியிருக்கிறோம். அதற்கு அடுத்தாற்போல் நாங்கள் வந்து திருத்துறைப்பூண்டியினுடைய அந்த பிற்பட்ட மாணவர் மாணவியருடைய விடுதி அதை பார்த்தோம். ஜன்னல்கள் எல்லாம் பாதுகாப்பற்று இருந்தது. அதை உடனடியாக சீர் செய்ய சொல்லி அதை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் நேரடியாக கண்காணித்து அதை விரைந்து இந்த மாத இறுதிக்குள், நவம்பர் மாத கடைசிக்குள்ளாக அதை செய்து முடிப்பதாக சொல்லியிருக்கிறார். திருத்துறைப்பூண்டியினுடைய பஸ் ஸ்டாண்ட், அந்த பேருந்து நிலையம், அது கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த கட்டுமான பணிகளில் தாழ்வான பகுதிகள் இல்லாமல் தண்ணீர் தேங்காமல் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கவும், உயரமான ஒரு மட்டத்திற்கு தரைத்தளத்தை உயர்த்தவும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் ஏற்கனவே அது சரியாக இருக்கிறது என்று சொல்லியிருந்தார்கள். இருந்தாலும் கூட அதிக மழை பெய்யக்கூடிய ஒரு காரணம் இருக்கிற காரணத்தை பகுதியில் இருக்கிற காரணத்தினால அதில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். கண்டிப்பாக அதை செய்து முடிப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் சொல்லியிருக்கிறார். இது போக வேறு கால்நடைத்துறையினுடைய சார்பில் மிகச் சிறப்பான பணிகளை இந்த மாவட்டத்தில் செய்திருக்கிறாங்க. அவர்களெல்லாம் வந்து பார்த்தா அவங்க கொடுத்துருக்கிற ரிப்போர்ட்ஸை வச்சு பார்த்தோம்னாக்கும் நல்ல முறையிலேயே அவங்க செயலாற்றிட்டு வராங்க. அந்த துறைக்கு என்னுடைய பாராட்டுதலை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். குறிப்பாக அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து கூட்டுறவுத்துறை சார்பில் கடன்கள் ஏராளமாக 7 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க பயிர்க்கடன் மட்டும். அதே போல் மாடு பசு மாடுகள் பராமரிப்பு, பாலக்கடன் மாடுகளுடைய பராமரிப்பு கடன், அதுவும் குறிப்பிட்ட அளவிற்கு போன ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக கொடுத்துருக்கின்றார். அந்த வகையில் எங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் விட இங்கே உரங்கள் தட்டுப்பாடின்றி கிடைப்பதாக காலையிலே சொசைட்டியில் வந்து அங்கே
திருக்கணமங்கை.
திருக்கண்ணமங்கலம் மங்கை திருக்கண்ணமங்கையில் ஒரு விவசாயியோடு நாங்கள் கலந்து கொண்ட பொழுது அவர்கள் உரத்தட்டுப்பாடு என்பது இங்கே இல்லைன்னு சொன்னாங்க.
மங்கை.
ஏன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கொஞ்சம் இருக்குன்னு சொன்னாங்க. அது வந்து கலெக்டர் சொன்னாங்க, நேற்று வந்து சாயங்காலமே அது வந்துருச்சு, 400 டன் வந்துருச்சுன்னு சொன்னாங்க டிஏபி. இங்கே இந்த டிஏபி பற்றாக்குறையே இல்லை, வந்து எல்லா இடத்துலையும் ஸ்டாக் பிரித்து வச்சுருக்கோம்னு சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருக்காங்க. எனவே அந்த வகையில் திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் விவசாயத்துறையாக இருந்தாலும் கால்நடைத்துறையாக மிக சிறப்பாக செயல்படுகிறது. எனவே ஒரு சிறந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நிர்வாகத்தை சரியாக வைத்திருக்கின்றார் என்பதுதான் எங்களுக்கு புலப்படுகிறது. அந்த வகையில்
ஆமாம்.
பிரைவேட்டில்
இதர உடுபொருள் வாங்கினா தான் அதை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களாம்.
அது வந்து நான் பேப்பரில் கூட பார்த்தேன். அது வந்து தனிப்பட்ட கடைகளில், தனியாரினுடைய கடைகளில் அந்த மாதிரி கம்பல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உரத்தட்டுப்பாடு ஆக்சுவலாக இல்லை. இப்போ வந்து டிஏபியும் இருக்குது, யூரியா இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போ காலையில் நாங்கள் ஸ்டாக் பொசிஷனை கேட்டோம்ல, இந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவுக்கு எங்கே எல்லா சொசைட்டிக்குமே அனுப்பப்பட்டிருக்கு, எந்த சொசைட்டிலையும் பற்றாக்குறை என்பது இல்லை என்று சொல்லியிருக்காரு.
இது மாதிரி.